ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சாரா. இன்றைக்கு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நான் எங்கே போய் ப்ரொஃபஷனல் மேக்கப் கோர்ஸ் படித்தேனோ அங்கே படித்த விஷயம் ஆனால் எல்லாத்தையுமே அதை விட எக்ஸ்ட்ராவாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணுமெண்டு நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கொண்டு உங்களுக்கு இந்த கிளாஸ் வந்து நான் எடுக்கணும்னு நினச்சேன்னா, ஃபர்ஸ்ட் வந்து மேக்கப்பில் வந்து நோட்ஸ் அண்டு போகாமல் ப்ராக்டிக்கலில் ஸ்டார்ட் பண்ணுறது வந்து எப்போவுமே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ வந்து ஃபஸ்ட் வந்து நாங்கள் வந்து ஐப்ரோ ஐப்ரோ த்ரெட்டிங் வந்து பார்ப்போம். அதுக்கு முதல் கொஞ்சம் நோட்ஸ் தெரிஞ்சிருந்தால் தான் எங்களுக்கு வந்து ஐப்ரோ த்ரெட்டிங் வந்து செய்கிறது இன்னும் ஈஸியாக இருக்கும். இந்த நோட்ஸ் படிச்சுட்டு நாங்கள் வந்து ப்ராக்டிக்கல் செய்து பார்க்க எங்களுக்கு வந்து விளக்கம் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். ஓகே, இப்போ நோட்ஸுக்குள்ளே போகலாம். முதலாவது வந்து ஹேர் ரிமூவல் ரெண்டு வகைப்படும். அதாவது எங்கள் உடம்புல இருக்கிற முடி வந்து அகற்றுறது அகற்று ரெண்டு விதமாக அகற்றலாம். ஒன்று டெம்பரரி, மற்றது பெர்மனெண்ட். நான் வந்து டீப்பாக சொல்லிட்டு போகல, அப்படி விளங்கலைன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் வந்து கட்டாயம் பதில் சொல்லுவேன். டெம்பரரிக்கு threading, waxing, shaving, tweezing, epilatory, depilatory. பெர்மனண்ட்டுக்கு laser. Laser treatment எல்லாருக்கும் தெரியும், ஆக்டர்ஸ் எல்லாருமே செய்கிற ட்ரீட்மெண்ட் இப்போ அதிகமாக இது செய்கிறாங்க. அடுத்து டெம்பரரி. டெம்பரரி ஏன்டா இப்போ நாங்கள் வந்து நூலை பயன்படுத்தி புருவத்தில் இருக்கிற முடி எடுத்தோடனே ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளே திருப்பி வளரும். ஸோ அப்படி வளர விஷயங்களை தான் டெம்பரரின்னு சொல்கிறது. வேக்சிங்கண்டா ஒரு மெழுகை வச்சு எடுக்கிறது. ஷேவிங்கண்டா ஷேவிங் இப்போ ஷேவிங் ஜெல் இருக்குது, ஷேவிங் பாம் இருக்குது. ஸோ அதுகள் போட்டு உருவமத்தை எடுக்கிறது வந்து. அடுத்து ட்விஸ்ஸிங். ட்விஸ்ஸிங்கண்டா அந்த ட்விஸ்ஸரால் புருவத்தில் இருக்கிற முடியை வந்து ஒவ்வொன்று ஒன்றா பிடுங்கி எடுக்கிறது. பட் அது வந்து கொஞ்சம் பெயினாக இருக்கும். ஓகே, எபிலரி டெபிலரி வந்து வீட் க்ரீமை இப்போ க்ரீம்ஸ் ஆன க்ரீமை வந்து உடம்பில் போட்டு தலை சாரி க்ரீமை வந்து நாங்கள் வந்து இப்படி கை சர்ஃபேஸில் அப்ளை பண்ணி அப்படியே இப்படி வலிச்செடுக்க அந்த முடி வந்து வரும். ஸோ டெபிலரி வந்து ஸ்கின்னுக்கு அலர்ஜியை ஏற்படுத்தக்கூடியது. அதாவது ஒரு க்ரீமை நாங்கள் புதுசாக போட்டு அது வந்து எங்களுக்கு ஒத்துக்கொள்ளுமண்டி இல்லை தானே. ஓகே, இப்போ டெம்பரரி, பெர்மனன்ட். இதுக்கு அடுத்தது வந்து இந்த நோட்ஸ் ஏன் உங்களுக்கு விளங்கி விளங்கி இருந்தால் தான் த்ரெட்டிங் ஈஸியாக இருக்குமென்னு சொன்னது உங்களுக்கு விளங்கும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து நாங்கள் பா பார்க்க போகிறது வந்து ஐப்ரோ மேப்பிங். ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்னென்னா ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் ஐப்ரோ மேப்பிங் பார்க்க போகிறோம். ஐப்ரோ மேப்பிங் எங்களுக்கு விளங்கிடுதுன்னா நாங்கள் ஏர் வந்தாலும் அவங்களுக்கு eyebrow shape பண்ணக்கூடியதாக இருக்கும். ஸோ இப்போ நாங்கள் இந்த படத்தில் பார்த்தோம்னா இது வந்து ஒருத்தங்களோட ஐப்ரோ, கண், இதில் வந்து நோஸ் ஏரியா, லிப். ஸோ நான் இதை ஏன் காட்டியிருக்கிறேன்னா இந்த விஷ இந்த தியரி எங்களுக்கு விளங்கிட்டு தானே நாங்கள் ஏர் வந்தாலும் அவங்களுக்கு eyebrow shape பண்ணி விடுவோம். அவங்களுக்கு வந்து எந்த ஷேப் எடுக்கிறதுன்னு சொல்லி அதை எப்படி ஷேப்பாக நாங்கள் அப்படி ஒரு பாயிண்டாக எடுக்கிறதுன்னு சொல்லி இந்த ஆர்ச் வந்து எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லி ஒரு கஷ்டமாக இருக்கும். பட் இது விளங்கிட்டு தானே நாங்கள் யாருக்குமே ஐப்ரோ ஈஸியாக ஷேப் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் eyebrow shape பண்ணுறதுக்கு முதல்ல அவங்களுக்கு ஃபேஸில் நேச்சுரலாகவே ஒரு இப்படி ஒரு ஷேப் ஒன்று இருக்குது. ஸோ அந்த ஷேப்பின் படி தான் எடுக்கணும். புதுசாக நாங்கள் டிஃப்ரெண்ட்டாக எடுக்க போய் ஐப்ரோ வந்து நீட் இல்லாமல் போடும். சரியா? ஓகே, இப்போ வந்து இந்த இந்த ஏரியா வந்து ஷேப்பிங் பாயிண்ட்னு சொல்லிவிடணும். ஓகே, இது வந்து இந்த இது வந்து மூக்கு, சரியா? நோஸ் நோஸ் நோஸோட முதல்ல வந்து ஒரு ஒரு கிளைண்ட் வந்துட்டாங்கன்னா என்ன செய்யணும்னா முதல் உங்களோட நோஸோட இப்படி இப்படி நேரிடத்தை வச்சு பார்க்கணும். பார்க்க ஃபர்ஸ்ட் முதலாவது வந்து இது இதுதான் அவங்களோட ஃபர்ஸ்ட் ஷேப்பிங் பாயிண்ட். அடுத்தது இந்த ஆர்ச், இந்த உயரம் வந்து எப்படி கண்டுபிடிக்கிறதுண்டா இந்த மூக்குண்ட நடுப்பகுதி நடுப்பகுதியை வச்சு அவங்களுக்கு இப்படி வச்சு பார்க்க அவங்களுக்கு எந்த இடம் தெரியுதோ அதுதான் ஆர்ச். அடுத்தது இந்த மூக்குண்ட எண்டிங்கோட இப்படி பார்க்க எண்டிங்கோட பார்க்க எங்கே இருக்குதோ அதுதான் எண்ட் பாயிண்ட். ஸோ இது வந்து உங்களுக்கு விளங்கி இருக்கும். ஓகே, இது என்னது? இது வந்து ஷேப்பிங் பாயிண்ட். இந்த பி இது வந்து starting point of eyebrow. C வந்து இதை வந்து ஆர்ச்ன்னு சொல்கிறது, ஆர்ச் ஏஆர்சிஹெச். இந்த டி வந்து இந்த டி வந்து எண்ட் பாயிண்ட் ஆஃப் ஐப்ரோ. இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு யூடியூப்பில் வீடியோஸ் எதுவும் பார்க்க இல்லை ஒரு இமேஜ் பார்க்க உங்களுக்கு வந்து கட்டாயம் விளங்கும் எப்படி இது வந்து இவங்க ஐப்ரோ வரைகிறாங்கன்னு சொல்லி. நிறைய பேர் வந்து வீடியோஸில் ஐப்ரோ வரைவாங்க, பட் அது ஏன்னு சொல்லியே நம்ம எப்படி வரைகிறாங்க, அப்படி வரைஞ்சா என்னன்னு சொல்லி யோசிப்பீங்க. ஸோ இதுக்கு பிறகு உங்களுக்கு விளங்கும் ஒரு ஆள்கிட்ட ஐப்ரோ மேப்பிங் எப்படி செய்கிறதுன்னு. ஸோ இது விளங்கிட்டுண்டா நாங்கள் eyebrow shape பண்ணுறது வந்து எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே, இப்போ நாங்கள் நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து eyebrow ஷேப்ஸ். இது தெரிஞ்சாலும் இது வந்து ஒரு eyebrow shape பண்ண ஒருத்தங்களுக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். ஏன்னாடா அவங்க என்ன eyebrow ஷேப்பில் வர்றாங்க. இப்போ அவங்க வந்து கேட்பாங்க எனக்கு வந்து சாஃப்ட் ஆர்ச்சில் வந்து செய்து விடுங்கன்னு. ஸோ எங்களுக்கு வந்து அது தெரிஞ்சிருந்தால் தான் நாங்கள் வந்து அவங்களுக்கு அதை செய்து விட முடியும். இது வந்து ஸ்ட்ரெயிட் eyebrow eyebrow ஏன்னா இது வந்து ஸ்ட்ரெயிட்டாகவே இருக்குது. இது வந்து ஒரு ஒரு ரவுண்ட் ஷேப் இருக்குது. ஸோ இது வந்து ரவுண்ட் ஐப்ரோ. இதில் வந்து ஒரு எஸ் ஷேப் தெரியுது பாருங்க. ஸோ இது வந்து எஸ் ஷேப். நெக்ஸ்ட் இது வந்து சாஃப்ட் ஆர்ச். அதிகமாக எல்லாருக்குமே இருக்கிறது வந்து இந்த சாஃப்ட் ஆர்ச். ஒரு இதான் ஆர்ச்ன்னு சொல்கிற ஏரியா. இது ஒரு லைட்டான ஆர்ச். இது வந்து ஹை ஆர்ச். இங்கே ஹை ஆர்ச்னா இதை விட ஹையாக இருக்கும். இந்த இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன்னா இந்த ஹை ஆர்ச் இருக்கிற ஒரு ஆக்டர் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இவங்களை தெரிஞ்சிருக்கும் கார்த்திகா. இவங்களோட ஐப்ரோவை பார்த்தா ஹை ஆர்ச். இவங்க ஹை இவங்க இவங்களுக்கு வந்து இருக்கிற ஐப்ரோவை பார்த்தீங்கன்னா தெரியுதா கிளியராக? இது வந்து ஹை ஆர்ச். ஓகே ஓகே இது வந்து விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் நாங்கள் எதை பற்றி பார்ப்போம்னா ஒவ்வொரு ஃபேஸுக்கும் எந்தெந்த ஐப்ரோ வந்து சூட்டபிள்னு சொல்லி பார்ப்போம். ஓகே ஓகே இப்போ வந்து நான் இதில் கீறி இருக்கிறது வந்து round face, square, oval, triangle, heart shape, diamond. டைமண்டோட படம் வந்து கீறி இல்லாது. ஸோ அதால் வந்து நான் இதில் எழுதியிருக்கிறேன். ஓகே, இப்போ என்னென்னா ஒரு ப்ரைடல் மேக்கப்பில் ஒரு ஃபேஸ் இந்த ஷேப்பை வச்சு தான் மேக்கப் வந்து செய்கிறாங்க. இது எப்படின்னா ரவுண்டாக இருக்கிறவங்களையும் ஓவலாக கொண்டு வருவாங்க, ஸ்கொயர் ஸ்கொயராக இருக்கிறவங்களையும் ஓவலாக தான் கொண்டு வருவாங்க. ஓவலண்டா ஒரு இப்படின்னு இப்படி ஒரு நீளமான வடிவத்துக்கு கொண்டு வருவாங்க. மேக்கப் வந்து செய்கிறது இந்த ஒரு நீளமான வடிவத்துக்கு. இப்படி பெரிய ரவுண்டாக ரவுண்ட் ஃபேஸில் இருக்கிறவங்களையும் இந்த ஓ க கண்டோர் பண்ணி இந்த ஒரு ஓவல் ஷேப்புக்கு கொண்டு வந்துடுவாங்க மேக்கப்பில். ஸோ இப்போ இந்த ரவுண்ட் ஃபேஸை எடுத்தோம்னா அவங்களுக்கு ஆல்ரெடி முகம் வந்து பெருசாக இருக்கும். ஸோ நீளமாகவும் ஒரு நீளமாக தெரிகிறதுக்கும் ஒரு ஆக சபியாக தெரியாமல் இருக்கிறதுக்கும் ஆர்ச், இந்த நான் சொன்ன ஆர்ச் அண்டு ஓகே இந் இந்த ஐப்ரோ ஷேப்பிங் வந்து அவங்க செய்வாங்க. இப்போ ஸ்கொயர் ஸ்கொயர்னு எடுத்துக்கொண்டாலும் ச சதுர முகமான ஆக்களை வந்து நாங்கள் பார்த்துருப்போம், ஆக்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து என்ன செய்யணுமெண்டா அந்த இந்த இந்த ஆங்கிள் எல்லாம் அவங்களுக்கு ரொம்ப கூராக இருக்கும். ஸோ இது இந்த இந்த ஆங்கிள் இதுகளெல்லாம் குறைக்கிறதுக்காக அவங்க வந்து அதே ஆர்ச், அதுவும் அவங்க இதே இதே ஆர்ச் ஷேப் செய்தால் அவங்க அவங்களோட ஃபேஸ் வந்து எப்படி இருக்கும், அவ்வளோ வியர்டாக தெரியாது. Next oval shape. இவ இவைக்கு வந்து இயற்கையாகவே ஃபேஸில் வந்து ஒரு ஷேப் இருக்கும். பொதுவாக அவங்களுக்கு எல்லா ஷேப்பும் பொருந்தும். எல்லா ஷேப்பும் வந்து பொருந்தும்னு சொல்கிறது அவங்களோட முகத்துலேயே ஒரு ஷேப் இருக்கும். அது வந்து ஆர் இந்த ஆர்ச்டாக இருக்கலாம், இல்லையண்டா நான் உங்களுக்கு முதல் சொன்ன மாதிரி அவங்களோட ஃபேஸில் வந்து எந்த ஷேப்புமே இருக்கலாம். ஓகே, அவங்களோட ஃபேஸில் வந்து இந்த எல்லா ஷேப் ஷேப்புமே வந்து அவங்களுக்கு பொருந்தும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஹார்ட் ஷேப். ஹார்ட் ஷேப்பில் இருக்கிறவங்களுக்கு நெட்டியின் அகலம் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு இந்த இது அவங்களோட நெத்தி தன்மை நெத்தியண்டா அவங்களுக்கு வந்து அதாவது அகலம் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த அகலத்தை வந்து குறைக்கிறதுக்கு இவங்களுக்கும் ஒரு வட்டமாக ஒரு மென்மையான வளைவு, நான் அந்த அப்படி ஒரு மென்மையான வளைவில் கொடுக்க அவங்களுக்கு வந்து இந்த இடம் நெட்டி வந்து அவ்வளோ வியர்டாக தெரியாது. நெக்ஸ்ட் வந்து டைமண்ட் ஷே ஷேப்பில் இருக்கிறவங்களுக்கு வந்து கண்ண எலும்புகளை வந்து சமப்படுத்தணும், சமநிலைப்படுத்தணும். ஸோ அவங்களுக்கு வந்து கேர்வ்டான, அதாவது வளைவான புருவம் இருந்தால் ஓகே. ஓகே, இப்போ வந்து அடுத்தது நீ இதில் வந்து எக்ஸ்ட்ரா நான் சொல்கிற பாயிண்ட் வந்து இயற்கையாகவே ஒவ்வொருத்தரோட முகத்துக்கும் ஒரு ஷேப் இருக்கும். அதை வந்து நாங்கள் மாற்றி eyebrow shape பண்ண போனோமோ அது வந்து ஒரு நீட்டாக இருக்காது, நீட்டாக இருக்காது. ஃபேஸுண்ட ஃபேஸ் முகத்தை பார்த்தாலே வேறு ஒரு ஆள் மாதிரி இருக்கும். அடுத்தது வந்து நீளமான முகம் இருக்கிறவங்களும் நீள நீ நீளமான முகத்தை சமப்படுத்துறதுக்கு ஸ்ட்ரெயிட்டான eyebrows eyebrows வந்து ஸ்ட்ரெயிட்டாக எடுக்கணும். அப்போ தான் அவங்களோட நீளமான முகம் வந்து ஒரு லிஃப்டாக சின்னதாக காட்டும். இல்லைன்னா அவங்களோட முகம் வந்து பெருசாக காட்டும். ஸோ ஓகே, இது விளங்கியிருக்குமென்னு நினைக்கிறேன்.